அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆன்மீக யுகம் சேனல். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது உங்கள் பிறந்த தேதியை வைத்து எண் கணிதப்படி ஒன்று முதல் ஒன்பது வரையிலான ஒவ்வொரு எண்ணிற்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம். ஏழு, பதினாறு, இருபத்தி அஞ்சு இந்த எண்களில் பிறந்தவர்கள் பொது காரியங்களில் ஈடுபட்டு மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் இவர்களுக்கு நிகர் இவர்களே. சிந்தனை, செயல்பாடு, அணுகுமுறையாகவும் தனித்தன்மை வாய்ந்ததாகவே இவர்கள் இருப்பார்கள். தன்னம்பிக்கையும் துணிச்சலும் பெற்றவர்கள். சில நேரங்களில் கலகலப்பாக பேசக்கூடியவர்கள். மற்றவரை சிரிக்க வைக்க ஆற்றல் உள்ளவர்கள். சில நேரங்களில் மௌனமாகவும் இருப்பார்கள். கலைத்துறை, இசைத்துறையில் அதிக ஈடுபாடு உள்ளவர்கள். வாழ்க்கையில் பல்வேறு சாதனைகளை செய்து முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள். கற்பனை சக்தி அதிகம் பெற்றவர்கள். ஒரு சிலருக்கு தெய்வ பக்தியும் இறை வழிபாடு செய்வதில் ஆர்வம் உள்ளவர்கள். பிறர் வழியில் செல்லாமல் தனக்கென ஒரு வழியை வகுத்து கொள்ளக்கூடியவர்கள். இவர்களை அவ்வளவு எளிதில் யாரும் புரிந்து கொள்ள முடியாது. முக்கியமான ரகசியங்களை அவ்வளவு எளிதில் யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். மனதிலே மறைத்து கொள்ளக்கூடியவர்கள். எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன் தீர நன்கு அலசி ஆராய்ந்த பின் அந்த ஒரு விஷயத்தை முடிவு எடுப்பார்கள். அடுத்தவரிடம் கைமாறு எதிர்பாராமல் மற்றவர்களுக்கு உதவிகள் செய்து பல பாராட்டுகளை பெறுவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடியவர்கள். ஒரு சின்ன விஷயங்களுக்கு கூட அதிகம் கவலைப்படக்கூடியவர்கள். ஒரு சிலருக்கு ஓய்வு எடுக்க முடியாத அளவிற்கு வேலை செய்து கொண்டே இருப்பீர்கள். வாழ்க்கையில் எப்பவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என நினைக்கக்கூடியவர்கள். ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து இந்த எண்களில் பிறந்த ஒரு சிலர் இளம் வயதில் ஒல்லியாகவும் நடு வயதில் கொஞ்சம் சதை பிடிப்பு உண்டாகும். உடல் அமைப்பு மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும் அழகும் ஆற்றலும் உள்ளவர்கள். வேகமாக நடக்கக்கூடியவர்கள். அமைதியாக பேசினாலும் பேச்சில் உறுதி இருக்கும். என்றாலும் தாயின் ஆதரவும் ஆசியும் எப்போதும் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் பிடிவாத குணம், கோபத்தையும் தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் யோகசாலிகள். இந்த எண்களில் பிறந்த ஒரு சிலருக்கு ஆரம்ப கால வாழ்க்கை வசதி குறைந்து இருந்தாலும் வளர வளர பொருளாதாரம் நிலையும் வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த எண்ணில் பிறந்த ஒரு சிலருக்கு கடன் வாங்குவது பிடிக்காத விஷயம். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவற்றை அடைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். பொருளாதார நிலையில் சிறு சங்கடங்கள் வந்தாலும் முன்னேற்றத்துக்கான வழிகளை கண்டுபிடித்து மேன்மை அடைவீர்கள். பல புதிய சிந்தனைகளை செய்து புதிய கண்டுபிடிப்புகளை செய்வீர்கள்.
ஒரு சிலர் திரைப்படத்துறையில் முன்னேற்றம் அடைவார்கள். தண்ணீர் சம்பந்தமான தொழில் அதிக லாபம் அடைவீர்கள். பெருந்தன்மை உடையவர்கள். பரம்பரை பழக்க வழக்கங்களில் அதிக நம்பிக்கை உள்ளவர்கள். குடும்பத்தில் மேல் அதிக பாசம் உள்ளவர்கள். ஒரு சிலர் ஆடை அலங்காரம் செய்வதில் வல்லவர்கள். பிறருக்கு வரும் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள ஆலோசனைகள் மிக சுலபமாக வழிகாட்டுவீர்கள். எவருக்கும் எந்த தீங்கும் நினைக்க மாட்டீர்கள். பார்க்க அமைதியானவராக தெரிந்தாலும் கோபம் வந்தால் தூள் பறக்கும். அதற்கு தியானம் செய்யலாம் அல்லது இறை வழிபாட்டில் ஈடுபடலாம். சூட்சம மனோசக்தி ஆற்றல் உள்ளவர்கள். மிகவும் துணிச்சல்காரர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். சிறு வயதிலேயே இவர்களின் மன உறுதியும் கெட்டிக்காரர்களாகவும் இருப்பார்கள். நுணுக்கமான வேலைகளில் ஈடுபாடு உள்ளவர்கள். இரக்க குணமும் உதவும் மனமும் உள்ளவர்கள். அதிகம் உழைக்கக்கூடியவர்கள். மனதில் ஒரு லட்சியத்தை நினைத்தால் அந்த லட்சியத்தை அடைவீர்கள். ஒரு சிலருக்கு உறவினர்கள் ஓரளவுக்கு ஒத்துப்போவார்கள். சாஸ்திரங்கள் மீது அதிக நம்பிக்கை உடையவர்கள். அடுத்தவர்கள் திரும்பி பார்க்கக்கூடிய அழகு உடையவர்கள். ஒரு சிலருக்கு பல மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். இந்த எண்களில் பிறந்த ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துகள் கிடைக்கும். ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து இந்த எண்களில் பிறந்தவர்களுக்கான தொழில் திரைப்படத்துறையில் முன்னேற்றம் அடைவீர்கள். ரசாயனம் ஆராய்ச்சி துறை, கடல் வழியில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களில் சிறந்து இருப்பீர்கள். ஜவுளி தொடர்பான தொழில், பால், தயிர், குளிர்பான வகைகள் மற்றும் பெட்ரோல், டீசல், சமையல் கலை, சட்டம், நீதித்துறை, ரேடியோ, டெலிவிஷன், போட்டோ ஸ்டுடியோ போன்ற தொழில் சிறப்பு அடைவீர்கள். உங்களுக்கான அதிர்ஷ்டக்கல் வைடூரியம். வைடூரியக்கல் மிகவும் தெய்வீக தன்மை உள்ள கல். ஒரிஜினல் கல்லாக பார்த்து அணிய வேண்டும். வைடூரியத்தை அணிந்து கொள்வதன் மூலம் வாழ்வில் பல நன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. இத்திசையில் வீடு வாங்கினால் யோகம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட கிழமை திங்கட்கிழமை. இந்த கிழமையில் எந்த ஒரு காரியத்தையும் செய்தாலும் ஜெயமாகும். அதிர்ஷ்ட தெய்வம் கணபதி. உங்களுக்கான பரிகாரம் சர்ப்ப சாந்தி செய்வது நல்லது. விநாயகரை தினமும் வழிபட வேண்டும். உங்கள் வீட்டில் விநாயகர் படம் முன் விளக்கேற்றி வழிபட்டால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் சரி செய்யக்கூடியவர் விநாயகர். விநாயகர் அகவல் படிப்பது நன்மை அளிக்கும். சங்கடகர சதுர்த்தி அன்று உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்தால் செல்வம் செல்வாக்கு பெருகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தேதிகள் இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒம்பது. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம் மிகவும் ஏற்றது. லேசான பச்சை, நீலம், மஞ்சள் சிறந்தவை. கருஞ்சிவப்பு மற்றும் கருப்பு கலர் தவிர்க்க வேண்டும். பல வர்ண உடைகள் அதிர்ஷ்டமானவை. இவர்களுக்கு அபார மூளை உள்ளவர்கள். ஒரு சிலருக்கு தாய் தந்தை ஆதரவை விட சுயமாக சம்பாதித்து முன்னேற்றம் அடைவீர்கள். ஒரு சிலர் தனக்கென்ற தனி நியதி, தனி வாழ்க்கை என்ற அளவோடு வாழ்வீர்கள். ஒரு சிலர் சுற்றுலா விரும்பியான நீங்கள் நிச்சயம் கோவில்களுக்கு செல்வீர்கள். ஒரு சிலருக்கு சிறு வயதில் இருந்து தெய்வ நம்பிக்கை இல்லை என்றாலும் நடு வயதில் இருந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பீர்கள். இந்த எண்களில் பிறந்தவர்கள் உங்களை நம்பி இருப்பவர்களுக்கு உடன் பிறந்தவர்களுக்கும் உதவிகள் செய்வீர்கள். ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து இந்த எண்களில் பிறந்த பிரபலங்களை பற்றி பார்க்கலாம். Rabindranath Tagore, Charlie Chaplin, Isaac Newton, Mahendra Singh Dhoni, Kamal Haasan, நடிகை அனுஷ்கா.